Chennai Pattinapakkam loop சாலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மீன் அங்காடியில் போதுமான வசதிகள் இல்லை என்று கூறி மீன் வியாபாரிகள் சாலையோரத்தில் கடைகளை அமைத்து வருகின்றனர். இதுகுறித்த கள தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் ராதிகா நெடுஞ்செழியன். ராதிகா, வணக்கம். தற்பொழுது இந்த பட்டினப்பாக்கம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட மீன் அங்காடியில் போதுமான வசதிகள் இல்லை என்று கூறப்படுவதாக சொல்லப்படுகிறது. அங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகள் என்ன சொல்றாங்க? அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. பட்டினப்பாக்கம் லூப் சாலையில் கடந்த ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி காணொலி மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த புதிதாக கட்டப்பட்டுள்ள மீன் அங்காடியை திறந்து வைத்தார். இதன் மதிப்பீடு சுமார் பதினான்கு புள்ளி தொண்ணூத்தி மூன்று கோடி என கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மீனவர்கள் இந்த மீன் அங்காடிக்கு மாற விருப்பமில்லை என தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக மாதத்திற்கு நான்காயிரம் வரையில் இந்த மீன் அங்காடியில் வாடகை செலுத்த வேண்டும் என்கிற நிலை இருக்கக்கூடிய நிலையில் மீன் வியாபாரிகள் யாரும் அங்கு போய் வியாபாரம் செய்ய விருப்பம் தெரிவிக்க தெரிவிக்காமல் இருந்தார்கள். ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி இந்த மீன் அங்காடி திறந்து வைக்கப்பட்டது. தற்போது ஐம்பதுக்கும் அதிகமான ஐம்பது நாட்களை கடந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது மாநகராட்சியினர் மீன் வியாபாரிகளை வற்புறுத்தி அந்த மீன் அங்காடிகளுக்கு மீன் வியாபாரிகளை மாற்றி வருகிறார்கள். தொடர்ச்சியாக சாலையோர வியாபாரிகள் சாலையோர மீன் வியாபாரிகள் மீன் அங்காடிக்கு மாற விருப்பம் தெரிவிக்காத நிலையில் தற்போது மாநகராட்சி அதிகாரிகள் அவர்களை வற்புறுத்தி அவர்களது மீன் கடைகளை அங்காடிக்குள் மாற்றி வருகிறார்கள். மேலும் சாலையோரங்களில் மீனவர்கள் அமைத்திருந்த கடைகளையும் மாநகராட்சி அதிகாரிகள் இடிக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்திருக்கிறோம். மேலும் குறிப்பாக மீன் அங்காடிக்கு சென்றுவிட்டால் கடைசியாக இருக்கக்கூடிய கடைகளுக்கு போதுமான வியாபாரம் இருக்காது எனவும் மீன் அங்காடியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் மற்றும் வசதிகள் போதுமான அளவில் இல்லை எனவும் மீனவ வியாபாரிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். குறிப்பாக நாம் மீனவர்களிடம் கேட்டபோது தங்களிடம் எந்த ஒரு கருத்தும் கேட்காமல் தங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, தங்களுக்கு தேவையான வசதிகள் என்ன என கேட்க கேட்கப்படாமல் இந்த மீன் அங்காடி கட்டப்பட்டிருப்பதாகவும் தங்களுக்கு தெரியாமல் இந்த மீனங்காடி கட்டப்பட்டிருப்பதாகவும் வசதிகள் ஏதும் போதுமான அளவில் இல்லாததால் இங்கு மாற விருப்பமில்லை எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். மீனவர்கள் தொடர்ச்சியாக இங்கு மாறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய நிலையிலும் தற்போது மாநகராட்சியினர் அவர்களை மாற்றி வருகிறார்கள். மேலும் மெரினாவில் நேற்று வான் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றிருந்தது. முன்னதாகவே மெரினாவில் நடக்கக்கூடிய வான் சாகச நிகழ்ச்சி நிறைவடைந்ததற்கு அடுத்த ஒரு சில தினங்களில் மீன் அங்காடிக்கு மீனவ வியாபாரிகள் மாற்றப்படுவார்கள் என மாநகராட்சியினர் கூறியிருந்தார்கள். அந்த வகையில் தற்போது மாநகராட்சியினர் சாலையோர மீன் வியாபாரிகளை மீன் அங்காடிக்கு மாற்றி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி ராதிகா.